வணக்கம். நாள்தோறும் யூடியூபில் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரிவடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். தமிழ் திரையுலகம் பேசத் தொடங்கிய ஆண்டு 1931. அது நல்லா சொன்னால் பேசத் தொடங்கியது என்பதை காட்டிலும் பாடத் தொடங்கிய ஆண்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்தில் அதிக பாடல்கள் நிறைந்த படங்களாக தான் இருந்தன. அந்த வகையில் பார்க்கிற போது 1931 தொடங்கின அந்த பயணம் இன்றைக்கு வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. இதில் பாபநாசம் சிவன் அவர்கள்தான் முதல்ல பாடல் எழுதி இசையமைச்சு பாடி நடித்து எல்லாம் பண்ணியிருக்கிறார். இசையமைப்பாளர்களுக்கென்று ஒரு தனி சாம்ராஜ்யமே தமிழ் திரையுலகில் இருந்தது, இருக்கின்றது, இருக்க போகிறது. அன்றைக்கு பாபநாசம் சிவன் தொடங்கி அவர்களை நம்ம வரிசைப்படுத்திக்கிட்டே போகலாம் அப்படியே வரிசையாக. ஜி ராமநாத ஐயர், அதே போல் CR Subbaraman, Subbaiah Naidu, இப்படி வரிசையாக அதில் ரொம்ப பெரிய புகழ்பெற்ற KV Mahadevan, பிறகு தனக்கென ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொண்ட இளையராஜா இசைஞானி அவர்கள், அதே போல் ஆஸ்கார் விருதை பெற்ற AR Rahman அவர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய அனிருத் வரைக்கும் நாம் இசையமைப்பாளர்களை பட்டியலில் விரிவுபடுத்திக்கிட்டே போகலாம். இதில் இன்றைக்கி நாம் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இசையுலக பிரம்மாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய இரட்டையர்கள் மெல்லிசை மன்னர்களில் ஒருவராகிய மனையங்கத்து சுப்பிரமணியன் விஸ்வநாதன் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாங்க MS Viswanathan. இவருடைய தந்தையார் பெயர் சுப்பிரமணியன், தாயாருடைய பெயர் நாராயணியம்மாள், நானுக்குட்டின்னு பேர். இவர் 1928ஆம் ஆண்டு பாலக்காடு பக்கத்தில் எலப்புள்ளி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருக்கிறார். இவருடைய 4வது வயசுலேயே இவருடைய தந்தையார் இறந்துடுறார். வறுமை. அந்த வறுமை எப்படிப்பட்ட வறுமை தெரியுமா? அதை ஒரு முறை அவரே சொல்லி நான் கேள்விப்பட்டேங்க. அதாவது இவங்க தாயார் பிள்ளைகளோடு போய் என் குடியிருந்த போது அங்கே நிறைய அவமானங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் வந்ததாம். அப்போ ஒரு நாள் அவங்க அம்மா என்ன பண்ணாங்களாம், எல்லா பிள்ளையும் தூக்கி கிணத்துல போட்டு தானே செத்து போயிடுவோம்னு சொல்லிட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு அப்படியே அப்படியே நடந்து போகிற மாதிரி கூட்டிகிட்டு போய் ஊருக்கு வெளியில் ஒரு கிணத்துக்கு போயிட்டாங்களாங்க. போயிட்டு கிணத்துல பிள்ளைகளை போடலாம்னு நினைக்கிறப்ப காலை கட்டிக்கிட்டு அழுதது ஒரு சின்ன பையன் தாங்க. அந்த சின்ன பையன் யாருன்னா விஸ்வநாதன். சொல்கிறார், அன்றைக்கி எங்கள் அம்மாவும் நாங்களும் ஒரு முடிவு எடுத்திருந்தோம்னா என்ன ஆயிடுவோம், இறைவன் காப்பாற்றினார் அப்படிங்கிறார். நல்லதங்காள் கதையில் வரும், தன்னுடைய அண்ணன் மனைவி அண்ணி படுத்தின கொடுமையினால் அவர் பட்ட பாட்டெல்லாம் சொல்லிட்டு 7 பிள்ளையும் கிணத்துல போட்டுட்டு தானே இறந்து போனதாக நல்லதங்காள் கதை வரலாறு சொல்லப்படுது. தன் வாழ்க்கையில் அது நடந்ததாக அவர் விஸ்வநாதன் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினாருங்க. 4ஆம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. பிறகு நீலகண்ட பாகவதர் என்பதில் சென்று இசை படித்து கொண்டார். ஏறத்தாழ ஒரு 9 ஆண்டுகள் அவர்கிட்ட பயின்றார். பிறகு 13வது வயதில் திரையுலகிற்கு இசையமைத்து கொண்டிருந்த பெருமக்கள்கிட்ட வந்து வேலை பார்க்க வந்தார். எங்கேன்னு கேட்டிங்கன்னா மாடர்ன் தேட்டர்ஸ் தான் வர்றார் சேலத்தில். அப்படி வந்தபோது இவருக்கு குருவாக திகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஆர் சுப்பராமன் அவர்கள். சிஆர் சுப்பராமன் அவர்கள் இசையமைச்சுக்கிட்டு இருந்தபோது அவருக்கு உதவியாளராக இருந்தவர்களில் இவர் ஒருத்தர். இன்னொருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா வயலின் வாசிக்கக்கூடிய ராமமூர்த்தி அவர்கள். அப்போ சிஆர் சுப்பராமன் அவர்களுக்கு உடம்பு முடியாமல் போய் கடைசி காலத்தில் இசையமைக்க முடியாமல் போனப்போ அவர் ஏற்றுக்கொண்ட படங்கள், முக்கியமான படங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவதாஸ், அதே போல் சண்டிராணி, மணமகள் போன்ற படங்களுக்கு இவங்களே இசையமைச்சாங்க. அதில் என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, இதில் பல படங்கள் தெலுங்குலேயும் டப்பிங் செய்யப்பட்டன, ஹிந்திக்கும் போச்சு. அதனால் இவங்க முதல் படத்துலேயே இவருடைய பேர் வந்து இவரும் ராமமூர்த்தியும் சேர்ந்து இசையமைச்சதுனால எல்லா இடமும் தெரிய ஆரம்பிச்சது. பிறகு அந்த காலத்தில் புகழ்பெற்றிருந்த ஹிந்தி இரட்டையர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா சங்கர் ஜெய்கிஷன். இவர் உடனே இவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அப்படிங்கிற பேரோடு அவங்க இசையமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவர்கள் முதன் முதல்ல இசையமைத்த படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிற படம். அதில் தொடங்கி ஏறத்தாழ 800 படங்களுக்கு 2 பேரும் இசையமைச்சிருக்காங்க. ஆயிரத்தில் ஒருவன் படம் வரைக்கும், எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் படம் வரைக்கும் 2 பேரும் சேர்ந்து இசையமைச்சிருக்கிறாங்க. விஸ்வநாதன் அவர்கள் தனியாக இசையமைத்த முதல் படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம். அதுக்கு பிறகும் அவர் பல்லாண்டு காலம் வாசிக்கிட்டு இருந்தார்னு வச்சுக்கோங்களேன். 950 படங்களுக்கு அவர் இசையமைச்சிருக்கிறார். அதில் 80 படங்களுக்கு மேலே மலையாள படம், கன்னட படம், தெலுங்கு படம் எல்லாத்தையும் இசையமைச்சிருக்காரு. தமிழில் மட்டும் 800 படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறார். இப்போ இவர் இசையமைக்க தொடங்கியதில் ஜெனோவா படமும் குறிப்பிடத்தக்க படம்னு சொல்லுவாங்க. பிறகு இவருக்கென்று புகழ் தந்த படங்களில் ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா குலேபகாவலி. அந்த குலேபகாவலியில் வரக்கூடிய மயக்கு மாலை பொழுதே நீ போப்போ இனிக்கு மின்ப இரவே நீ வாவாங்கிற அந்த பாட்டுக்கு இங்கே 2 பேரும் இசையமைச்சிருந்தது ஒரு பெரிய புகழை தந்தது. அதே போல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் அறிமுகமான படம்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடியே அவர் இப்போ எழுதியிருந்தாலும் கூட புகழ்பெற்ற படம் எதுன்னு கேட்டிங்கன்னா பாசவலைன்னு ஒரு படம். அந்த பாசவலை படத்தில் ஒரு தத்துவ பாட்டுக்கு உடுமலை நாராயண கவியினுடைய கால்சீட் கிடைக்காதனால யாராவது ஒருத்தரை கூட்டுவாங்கன்னு சொல்ல மருதகாசி போய் ஒருத்தரை கூட்டு வந்தாராம். அவர் எழுதின அந்த கவிதையை பார்த்து அப்படி அசந்து போனாரா விஸ்வநாதன். அது என்ன கவிதைங்கிறீங்க? குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி தப்பி வந்தா குறவனுக்கு சொந்தம். அப்போ அவர் பெரும்புகழ் பெற்றது அதில் தான்.
பிறகு இவருக்கான புகழ் அப்படிங்கிற போது இவருடைய பாடல்கள் எல்லாம் மிகச்சிறப்பாக அமைந்தன. இவர் பணம் படத்துக்கு இசையமைச்ச பிறகு மகாதேவி படம் ரொம்ப புகழ்பெற்ற பாட்டு, நிறைய அதில் வரக்கூடிய அந்த தாலாட்டு பாட்டுக்கு ஈடாக இணையாக சொல்ல முடியாதுங்க. அதே போல் இவருக்கு பெரும் புகழை தந்த இன்னொரு படம் எதுன்னு கேட்டிங்கன்னா, கண்ணதாசன் அவர்களுடைய தயாரிப்பில் வெளிவந்து TR Mahalingam நடித்த மாலையிட்ட மங்கை, பாகப்பிரிவினை, மன்னாதி மன்னன், கவலை இல்லாத மனிதன், பாவ மன்னிப்பு, பாக்யலட்சுமி, பாசமலர், பாலும் பழமும், பழையபாண்டியா, ஆலயமணி, நெஞ்சிலோர் ஆலயம், பார்த்தால் பசிதீரும், சுமைதாங்கி, காத்திருந்த கண்கள், படித்தால் மட்டும் போதுமா, பாதகாணிக்கை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல் எம்ஜிஆர் அவர்களுக்கு இவர் இசையமைத்த அந்த படங்களும் எல்லா வகையான வெற்றியும் பெற்றுக்கொண்டே இருந்தன. இவர்களுடைய இந்த சிறப்பான இசையமைப்பை கேள்விப்பட்டு தான் ஸ்ரீதர் அவர்கள் தலைமையில் 1963ஆம் ஆண்டு நம்முடைய செவாலிய சிவாஜி கணேசன் அவர்கள் மெல்லிசை மன்னர்கள்ங்கிற பட்டத்தை உங்களுக்கு கொடுத்தாங்க. இவர் சினிமா நடிகராகவும் நடிச்சிருக்காருங்க. கண்ணகி படத்தில் நடிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா காதலா காதலான்னு ஒரு படம், காதல் மன்னன் ஒரு படம், எல்லா படத்துலேயும் இவர் நடிச்சிருப்பார். மற்ற இசையமைப்பாளர்களுடைய இசையிலையும் பாடியிருக்கார். இளையராஜா இசையில் பாடியிருக்காரு. அதே போல் AR Rahman அவருடைய இசையமைப்பில் பாடியிருக்காரு. பல்வேறு இசையமைப்பாளர்களுடைய இசையமைப்பிலையும் பாடியிருக்காரு. எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2016 போல் மலேசியாவில் ஒரு நிகழ்ச்சிக்காக நாங்கள்லாம் போயிருந்தபோது ஐயா விஸ்வநாதன் அவர்கள் குடும்பத்தோடு வந்திருந்தார். நானும் குடும்பத்தோடு போயிருந்தேன். ஒரு 3 நாட்கள் அவரோட இருக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சதுங்க. கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தவர் அப்புறம் தினம் என்ன பண்ணுவார், காலைல சொன்னு வாத்தியாரையா வாத்தியாரையா வாங்க அப்படிம்பார். கூப்பிட உட்கார வச்சு பேச ஆரம்பிச்சுடுவார். பேச ஆரம்பித்தா ஒவ்வொரு பழைய படத்தை பற்றி சொல்கிறது சொல்ல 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 அவருக்கு அவ்வளோ புலகாங்கிதமாக இருக்கும். 3 நாட்கள் அவரோட கழித்த ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருந்தது. அதே போல் madurai யில் ஒரு புத்தக வெளியீட்டில் பழனி படத்தில் வரக்கூடிய ஒரு பாட்டை நான் சொன்னேன். அண்ணன் நடா தம்பி நடா அவசரமான உலகத்தில்ங்கிற பாட்டில் வரக்கூடிய ஒரு வரி எடுத்து, பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்த பின் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித சாதியின் துயரம் யாவு மனதினால் வந்த நோயடான்னு நான் சொல்லி முடித்தோடனே எந்திரிச்சு கண்ணீர் விட்டாருங்க. நான் போய் கேட்டேன், ஐயா நீங்கள் தானே இசையமைச்சிங்கன்னு. நான் தான் இசையமைச்சேன் தம்பி, ஆனால் அந்த மகான் போயிட்டாரே அப்படின்னு கண்ணதாசனை மேலே கை காட்டி சொன்னாருங்க. கண்ணதாசனுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய நட்பை நம்ம இன்னும் ஒரு 100 முறை பேசலாம், அவ்வளோ பெரிய விஷயங்கள் உண்டு. இத்தகைய பெருமையோடு ஆயிரக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்து அந்த படங்களுடைய வெற்றிக்கெல்லாம் காரணமாக இருந்து, அதுலேயும் பட்டிக்காடா பட்டினமா படம் வந்து கருப்பு வெள்ளை படமாக எங்கள் ஊரில் எடுக்கப்பட்டப்ப அதில் வரக்கூடிய என்னடி ராக்கம்மா பாட்டு இருக்கு பாருங்க, அதுக்கு ஈடாக ஒரு பாட்டை சொல்ல முடியாது. ராஜபாட் ரங்கதுரை படத்தில் வரக்கூடிய அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை அழைத்தான்ங்கிற பாட்டு அப்படியான ஒரு அற்புதமான பாட்டு. இப்படி வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். எம்ஜிஆர் அவர்களுடைய படம், சிவாஜி அவர்களுடைய படம், அதே போல் ஜெயசங்கர், முத்துராமன் என்று தொடர்ந்து அவர் இசையமைத்து கொண்டே வந்தார். பிற்காலத்தில் என் இனிய நண்பர் கமலஹாசன் அவர்களுடைய படம், ரஜினி அவர்களுடைய படம் என்று தொடர்ந்து படங்களுக்கு இசையமைத்தார். இளையராஜாவும் இவரும் சேர்ந்து இசையமைத்த படங்கள்னு சொன்னால் மெல்ல திறந்தது கதவு, செந்தமிழ் பாட்டு, செந்தமிழ் செல்வன் போன்ற படங்களுக்கும் ரெண்டு பேருமே இசையமைச்சிருக்காங்க. அப்படி எல்லாரோடையும் பழகக்கூடிய இனிமையான குழந்தை உள்ளம் படைத்த ஒரு மாமேதை தான் நம்முடைய MSV அவர்கள். அவருடைய புகழை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பாக இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் இன்றைக்கு விழாக்கள் தோறும் தமிழ்தாய் வாழ்த்து பாடுகின்றோமே, மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை அவர்கள் எழுதிய நீராரும் கடலுடுத்த என்கின்ற அந்த பாடலுக்கு இசையமைத்து அரசாங்க பாடலாக மாற்றிய பெருமை விஸ்வநாதன் அவர்களுக்கு உண்டு என்றால், இன்றைக்கும் நாம் எல்லோரும் எழுந்து நிற்கிற போது அவரையும் நினைத்துக் கொள்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.